நடன இயக்குனர் திருமதி கலா மாஸ்டர் அவர்களுக்கு நடன கலையரசி விருது வழங்கப்பட்டன. ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று சென்னை வெர்வ் உடன் ஆர்சி சென்னை சோலா மற்றும் ஆர்சி சென்னை கே கே நகர் இணைந்து நடன கலை அரசி விருது வழங்கும் விழா மவுண்ட் ரோடில் உள்ள ஹோட்டல் கீதம் சக்ரா ஹாலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் முன்னாள் கவர்னர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக
தாம் தருகிட தீம் தருகிட தோம் தருகிட நம் தருகிட தத்த தருகிட தித்தி தருகிட தோம் தோம் தருகிட நம் நம் தருகிட தா தி தோம் நம் சம் சம் தா தி தோம் நம் சம் சம் தக்கிட்ட தீக்கிட்ட தோக்கிட்ட.
உலக சினிமாவில் பல மொழிகளில் நடனம் செய்தவர், பல தலைமுறைகளாக நடிகை நடிகைகளுடன் பணியாற்றியவர், நடனம் ஆட தெரியாதவர்களை கூட ஆட வைத்து பல விருதுகளை பெற்று தந்தவர், கின்னஸ் சாதனையாளர், பிரபல திரைப்பட நடன இயக்குனர் திருமதி கலா மாஸ்டர் அவர்கள் கலந்து கொண்டார். முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர் மற்றும் ரோட்டரி கிளப் சென்னை வெர்வ் நிர்வாகிகள் குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். ரோட்டரி கிளப் சென்னை வேர்வின் தலைவர் ரொட்டேரியன் ஃபாத்திமா நஸ்ரியா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் சென்னை சோலா, R C Chennai K K Nagar, R C Chennai Aristo, R C Agaram, R C Chennai Sunrise, R C Chennai Korattur, R C Madras Porur, R C Chennai East R A Puram, R C Chennai Active, R C Chennai Orchid, R C Madras Mount, R C Aura Chennai, R C Royapettah, R C Madras Midtown மற்றும் ஆர்சி மெட்ராஸ் சென்ட்ரல் ஆதித்யா ஆகிய கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன? நான் போகும் பாதை என் நாடும் உன் பாதை.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா.
ஆர்சி கிளப் சென்னை வேர்வ்க்கு இணைந்த புதிய நிர்வாகிகளுக்கு திருமதி கலா மாஸ்டர் அவர்கள் ரோட்டரி பின்னை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு நடன இயக்குனர் திருமதி கலா மாஸ்டர் அவர்கள் தன் அனுபவங்களை ரோட்டரி கிளப் நிர்வாகிகளுக்கு தெரிவித்தார். ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கேட்ட கேள்விகளுக்கு மிக அருமையாக பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் சென்னை வெர்வ், ஆர்சி சென்னை சோலா மற்றும் ஆர்சி சென்னை கே கே நகர் சார்பாக நடன இயக்குனர் திருமதி கலா மாஸ்டர் அவர்களுக்கு நடன கலை அரசி விருதை ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவர்கள் வழங்கி பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு பேசிய ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவர்கள், நடன கலையரசி விருது பெற்ற திருமதி கலா மாஸ்டர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அனைத்து ரோட்டரி கிளப் நிர்வாகிகளும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். நடனம் என்றாலே சினிமா தான், சினிமா நடனம் என்றாலே திருமதி கலா மாஸ்டர் தான். லெஜண்ட் டான்ஸ் கோரியோகிராஃபர் நடன கலை அரசி அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Please please come to the podium.
வணக்கம், நான் தான் டாக்டர் அனிதா பரமசிவன் பேசுகிறேன். நான் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை வேர்வ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி dance master Kala, the true legend, அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸலன்ஸ் ப்ரொஃபஷனல் எக்ஸலன்ஸ் அவார்டு வந்து ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ த்ரீ த்ரீலேருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கிளப்பு வந்து இன்றைக்கி அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸலன்ஸ் அவார்டு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டான்ஸ் மாஸ்டர் கலானாவே ஒரு person full of grit and passion. எது இருந்தாலும் அவங்களால சாதிக்க முடியும்ன்ட்டு ஒரு சொல்கிற ஒரு பெண்மணிக்கு இன்றைக்கி எங்களுக்கு அந்த அவார்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.